அதையும் வந்து YDN கீழே நம்மள செய்கிறோம். துணை அமைச்சர் இருக்காங்க இன்னைக்கு. ஸோ இந்த ப்ரோக்ராம் எல்லாம் அவங்கள ஹைலைட் பண்ண மாட்டாங்க. ஏன் வந்து அந்த கெட்டது பத்தி நம்மள வந்து பேசுறோம், ஆனா நல்லது பத்தி ஏன் நம்மள பேசல? நான் சொல்ல கெட்டது பத்தி நீங்க பேசாதீங்க, அது பேச போறீங்களா பேசுங்க, ஆனா நல்லது பத்தியும் நம்மள பேசணும், நம்மள ஃபேரா செய்யணும். இன்னொன்னு மக்களுக்கும் தெரியணும், சில குறைவு இருக்கும், சில வீக்னஸஸ் இருக்கும், அது மட்டும் அவங்கள வந்து நல்லா ஹைலைட் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து இது ஒரு நல்ல நிகழ்ச்சி. ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நம்மள வந்து செஞ்சிருக்கோம். இன்னைக்கு முதல்ல வந்து ஒரு பெரிய நன்றி நான் சொல்லணும் YB கல்வி அமைச்சருக்கு ஃபட்லினா சிடேக்கும் அவங்களோட துணை கல்வி அமைச்சர் சகோதரர் வோங் காவோ. ஏன்னா அவங்கள ரெண்டு பேர் வந்து ரொம்ப உதவி செஞ்சுருக்காங்க, ஒரு பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க நம்மளை வந்து வேலை செய்கிறதுக்கு. அவங்களும் வந்து என்னோட ஆஃபீஸ் டத்தோ அன்புமணி கூட, நம்மளோட KP Mitra துவான் பிரபாகரன் கூட, அண்ட் ஆஃப்கோர்ஸ் YDNோட COO சகோதரர் ராசி, அண்ட் ஆஃப்கோர்ஸ் நம்மளோட pengarah Pendidikan Wilayah Persekutuan Tuan Megat கூட, நம்ம எல்லாம் ஒன்றா வேலை செஞ்சுட்டு இந்த ஸ்மார்ட் போர்டோட ப்ரோக்ராம் வந்து ஒரு சக்ஸஸ்க்கு நம்மள எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ஸ்மார்ட் போர்ட் வந்து 387 தமிழ் ஸ்கூல்ஸ்க்கு நம்மள வந்து கொடுக்க போகிறோம். 400 ஸ்மார்ட் போர்ட் நம்மளுக்கு கொடுக்க போகிறோம். எப்படி நம்மளுக்கு கொடுக்குறோன்னா, வச்சுக்கோ அந்த ஸ்கூல் வந்து 800 பேர் பிள்ளைங்க மேலே வந்து படிக்கிறாங்கன்னா 2 ஸ்மார்ட் போர்ட் நம்மளுக்கு கொடுப்போம். வச்சுக்கோ 800 பிள்ளைங்களுக்கு வந்து கீழே இருக்குதுன்னா ஒரு ஸ்மார்ட் போர்ட் நம்மளுக்கு கொடுப்போம். ஆனால் ஏன் நான் வந்து மித்ராவும் YDNக்கு நான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும்னா, அவங்க வந்து மீட்டிங்கில் என் கூடயும் YB வோங்காவோ கூட உக்காந்தாங்கன்னா முடியாதுன்னா அந்த வார்த்தை வந்து அவங்க பயக்கவே மாட்டாங்க. எல்லா ப்ரோசஸும் வந்து அவங்கள ஸ்மூத்தாக, ப்ராப்பராக, கிளியராக, க்ளியராக வந்து அவங்கள செஞ்சுருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். இன்னொன்று ஏன் நான் வந்து சொல்கிறேன், திருப்பி திருப்பி நான் வந்து நன்றி சொல்கிறேன்னா, இந்த ஸ்மார்ட் போர்ட் வந்து 387 தமிழ் ஸ்கூல்ஸ்க்கு வந்து 10ஆம் தேதி ஜனவரி 2026க்குள்ளே போயிட்டு சேரும். இது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஒரு மாதம் தான். இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா நம்ம 9ஆம் தேதி டிசம்பர் ஆயிடுச்சு. ஸோ ஒரு மாதம்ல எல்லா 300 தமிழ் ஸ்கூல் மேலே அந்த ஸ்மார்ட் போர்ட் போயிட்டு சேரும். இன்னொன்று ரொம்ப முக்கியம், இன்னைக்கு வந்து நம்மளோட கல்வி அமைச்சரும் இப்போதான் வந்து நம்மளோட துணை கல்வி அமைச்சரும் வந்து அவங்கள என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கேரண்டி. என்ன அந்த கேரண்டினா, இந்த கிராஜான் மடானி இருக்க வரைக்கும் அவங்கள வந்து எந்த தமிழ் ஸ்கூலும் வந்து அவங்கள வந்து சாத்த மாட்டாங்க. அந்த ஜமீனான் வந்து முதல்ல வந்து கல்வி அமைச்சர் சொல்லியிருக்காங்க. திருப்பி வந்து துணை கல்வி அமைச்சர் வந்து இந்த கிராஜான் மடானி இருக்க வரைக்கும் எந்த தமிழ் ஸ்கூல் சரியோ, எந்த சீனுங்க ஸ்கூல் சரியோ, எந்த ஸ்கூலாக்கு பங்சானும் அவங்கள வந்து சாத்த மாட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு வந்து நம்மள அதை பார்த்தோன்னா அது வந்து எனக்கு ஒரு சந்தோஷம். இன்னொன்று ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு தெரியணும், நானும் வந்து நம்மளோட துணை கல்வி அமைச்சரும் என்னோட ஆஃபீஸ் கூட நம்மளை வந்து நிறைய ப்ரோக்ராம் நம்ம செய்கிறோம். இது வந்து ஸ்மார்ட் போர்டோட ப்ரோக்ராம் ஒன்று, இன்னும் ஒன்று கல்வி மடானியோட ப்ரோக்ராம், அது வந்து டியூஷன் நம்மள ஃப்ரீயாக கொடுக்குறோம். இன்னும் ஒன்று டிவெட் நம்மள கொடுக்குறோம். இன்னும் ஒன்று மித்ராலேருந்து நம்மளை வந்து செமி கண்டக்டர் நம்மளை கொடுக்குறோம். ஸ்கூல்ஸ்க்கு வந்து ஃபர்னிச்சர் ப்ராபோட் நம்மளை கொடுக்குறோம். ஸோ நம்ம பார்த்தோன்னா பிரதமர் வந்து ஒரு ரொம்ப முக்கியம் கொடுக்குறாங்க நம்மளோட எஜுகேஷனில். ஸோ எல்லா ஸ்டேஜில் தடிக்காலேருந்து வேலை செய்கிற வரைக்கும் அவங்கள வந்து எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா பந்த்வானும் அவங்களுக்கு கொடுக்குறோம். சில பேர் வந்து இதான் வந்து முதல்ல நான் என்னோட ஸ்பீச்சில் சொன்னேன். ரொம்ப முக்கியம்னா நம்மள என்ன சொல்லணும்னா என்ன செய்யணும்னா கண்டிப்பாக சில குறைவு இருக்கும், சில வீக்னஸஸ் இருக்கும், அது மட்டும் அவங்கள வந்து நல்லா ஹைலைட் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இது ஒரு நல்ல நிகழ்ச்சி, ஸ்மார்ட் போர்ட் ஒரு ப்ரோக்ராம் எல்லா ஸ்கூலுக்கும் நம்ம கொடுக்குறோம். இது பாய்க்கிற ஸ்மார்ட் போர்டில் எல்லாம் புதுசு, அதையும் வந்து YDN கீழே நம்மள செய்கிறோம். துணை அமைச்சர் இருக்காங்க இன்னைக்கு. ஸோ இந்த ப்ரோக்ராம் எல்லாம் அவங்களை ஹைலைட் பண்ண மாட்டாங்க. ஏன் வந்து அந்த கெட்டது பற்றி நம்மளை வந்து பேசுகிறோம், ஆனால் நல்லது பற்றி ஏன் நம்மள பேசல? நான் சொல்ல கெட்டது பற்றி நீங்கள் பேசாதீங்க, அது பேச போறீங்களா பேசுங்க, ஆனால் நல்லது பற்றியும் நம்மள பேசணும், நம்மளை ஃபேராக செய்யணும். இன்னும் ஒன்று மக்களுக்கும் தெரியணும், நல்லதும் தெரியணும் கெட்டதும் அவங்களுக்கு தெரியணும். ஆனால் என்ன நடக்குது, என்ன ப்ரோக்ராம்ஸ், என்ன இனிஷியேட்டிவ் தடிக்காக்கு நம்மளை கொடுக்குறோம், பிரைமரி ஸ்கூலுக்கு நம்மளை கொடுக்குறோம், செகண்டரி ஸ்கூலுக்கு நம்மளை கொடுக்குறோம், IPTA IPTSக்கு நம்மளை கொடுக்குறோம், டிவேட் நம்மளை கொடுக்குறோம், செமி கண்டக்டர் நம்ம கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் நம்மளை வந்து ஹைலைட் பண்ணி ஆகணும். ஓகே, அது வந்து ஒரு பிரச்சனையே வராது. ஏன்னா இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நம்மளை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஒன்று அப்ளிகேஷன் நம்மளை வந்து திறந்துட்டோம். ஸோ அந்த அப்ளிகேஷனோட கைட்லைன்ஸ் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு அந்த ப்ரோக்ராம் வந்து is a process, அது வந்து கண்டினியூஸாக அவங்க போயிட்டே இருக்கணும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி, ஓகே, ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். கோயிலுக்கு நம்மளை வந்து காசு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கோயில் வந்து அப்ளிகேஷன் வந்து நம்மளை வந்து 900 மேலே வந்துச்சு. ஓகே, ஆனால் நம்மளை வந்து 1000 கோயிலுக்கு வந்து நம்ம காசு கொடுத்து பார்த்தோம். ஆனால் இந்த 100 ஷார்ட்டேஜ் வந்து என்ன நம்ம செய்ய போகிறோம்? நம்ம திருப்பி திறந்துட்டு அந்த அப்ளிகேஷன் எடுப்போம். அந்த காசு நம்மளை வந்து திருப்பி வந்து அரசாங்கம் கிட்ட கொடுக்குறது அது வந்து வாய்ப்பே இல்லை. 2024ல நம்மள வந்து 97% நம்மள முடித்தோம். 2023ல 100% நம்ம முடித்தோம். இது 2025லயும் நம்மளை வந்து 100% நம்மள முடிச்சிடுவோம்.